அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன். இன்றைய தலைப்பு, நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு, வழமையாக நான் சொன்னது கடந்து வந்த காலங்கள். கடந்து வந்த காலங்களில் இன்றைய தலைப்பு கண்ணால் கண்டதும் கவலைப்பட்டதும். கண்ணால் கண்டதும் கவலைப்பட்டதும். எத்தனையோ நிகழ்ச்சிகளை நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். என்னுடைய காலம் 60 ஆண்டு காலம் வரையும் என்னுடைய வாழ்க்கை இலங்கை தீவில், இலங்கை மண்ணில் தான் நடந்து கொண்டிருந்தது. இதில் முக்கியமாக 80க்கு பிறகு எமது தாயக மண்ணில் நாம் கழித்த ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மணித்தியாலங்களும் மிகவும் கவலையுடன் தான் கழிந்தன. நாம் எங்கே போகிறோம், எதிர்காலம் எங்கே போகப் போகின்றது என்ற சிந்தனை அது ஆரோக்கியமான நிகழ்வுகளாக தெரியவில்லை எனக்கு. இலங்கை அரசாங்கத்தின், இலங்கை அரச பயங்கரவாதத்திற்கு முன்னால் மிகவும் துன்பப்பட்டோம். சிறுபான்மையினமாகின தமிழர்கள் துன்பப்பட்டோம். அதுக்கு பல வழிவகைகளை சொல்வார்கள். ஆதிகாலத்திலே எங்களோட சரித்திரங்கள் கூறும் ஒரு எதிரியை கையாள்வதற்கு 4 வழிமுறைகளை சொல்லித் தந்தார்கள். நான் இது பல இடங்களில் பல முறை சொல்லியிருக்கிறேன். இது சாம பேத தான தண்டம். சாம பேத தான தண்டம். சாமம்ன்றா சமாதானமாக கதைச்சு பார்க்கறது, பேதமன்றா கொஞ்சம் மண்டி கிண்டி கதைச்சு பார்க்கறது, தானமண்டா ஏதாவது கொடுத்து வளைச்சு பார்க்கறது, ஒன்றுக்கும் அசியாட்டில் தான் தண்டம். தண்டம் சண்டை சண்டை. இப்போ இவ்வளவு 3 விடயங்களும் காலத்து காலம் உண்மை ஆண்ட அரசாங்கங்கள் மீது கொண்ட திணிச்ச வன்முறை காரணமாக பல வழிகளை முயற்சி செய்தும் எங்களால் இதற்கு தீர்வை காண முடியவில்லை. எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்ததும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. எதிர்பாராத அநீதிகள் தான் நமக்கு சுமத்தப்பட்டன. 58ஆம் ஆண்டு அரசாங்க பார்லிமெண்ட் என்று சொல்கிற பாராளுமன்றத்துக்கு முன்னால் தமிழ் தலைவர்கள் சத்தியாகிரகம் இருந்தபோது, பல கோரிக்கையை முன்வைத்து சத்தியாகிரகம் இருந்தபோது அவர்கள் எங்களை பேச்சுவார்த்தை அழைக்கவும் இல்லை, எங்களுக்கு தீர்வு தரவும் இல்லை. வன்முறையைத்தான் அரச படைகள், அரச நாட்டை காக்க வேண்டிய படைகள் தமிழ் மக்கள் மீது, தமிழ் தலைவர்கள் மீது வன்முறையாலே அதை அடக்க பார்த்தார்கள், அடக்கினார்கள். அப்படித்தான் பல காலம் நடந்து வந்தது எங்களுக்கு. அது ஒரு முறை. பிறகு சில ஒப்பந்தங்களை செய்தார்கள், அதுவும் கிழித்தறியப்பட்டன. பிறகு மீண்டும் பேச்சுவார்த்தைகளும் சில சில சாட்டுப்போக்கான சில காரணங்களை சொல்லி எங்களை இழுத்தடித்தார்கள். ஒன்றுமே நடைபெறவில்லை. அதை கண்டு இளம் இரத்தம் துடிக்கும் இளம் சமுதாயம், இதுக்கு மருந்து இதுதான், இதுக்கு வழி இதுதான், இதுக்கு தீர்வு இதுதான் என்ற வன்முறைக்கு போனார்கள். முக்கிய முழு காரணம் அரசாங்கம் எங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்காததே இது வன்முறையில் போய் சேர்ந்தது.
வன்முறை தவிர்க்க முடியாமல் மீது திணிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் தவறு என்ன என்றால், எல்லோரும் வன்முறையை கையெடுத்தார்கள். பல இயக்கங்கள் என்ற பேரில் பல இயக்கங்கள் உருவாகின. ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு திக்கிலே நான் தான் பெரிது, நான் தான் பெரிது என்று எங்களுக்குள்ளே உருவாகின வேற்றுமைகள் எமக்கே அழிவில் போய் முடிந்தது. அதை நான் கண்ணால் கண்டேன், கவலைப்பட்டேன். அதைத்தான் இன்றைக்கும் கூற வருகின்றேன். இன்னை நான் இயக்கம் என்று நான் சொல்ல வரவில்லை. ஒரு தடவை பேரை சொல்லி குற்றம் சொல்ல வரவில்லை. குற்றம் பார்க்கல் சுற்றம் இல்லை என்று ஏதோ எல்லா விதத்திலும் நன்மையும் இருக்குது, தீமை இருக்குத்தான். அது தங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை நிலைநாட்டி தவறுகளை திருத்தி கொண்டு ஒற்றுமையாக வந்திருந்தால் நாங்கள் நினைச்ச காரியம் வென்றிருக்கலாம். நாங்கள் எங்களோட போராட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கலாம். எங்களுக்குள்ளே ஏற்பட்ட தவறுகளும் எமக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடுகளும் ஒன்றை ஒன்று தீர்க்க விடாமல் செய்துவிட்டன. சொல்வார்கள், இருவர் அடிபட்டால், ரெண்டு எதிரிகள் அடிபட்டால் வெல்வது ரெண்டு பேரில் ஒரு ஆள் அல்ல, மூன்றாம் அவர் தான் வெற்றி பெறுவர். அதுதான் நடந்தது, அதுதான் நடந்தது. எங்களுக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடுகள், ஆளுக்காள் நீ பெருதா நான் பெருதா என்ற முரண்பாடுகள் எங்கேயோ போய் முடிந்து விட்டது, எங்கேயோ போய் முடிந்து விட்டது. முக்கியமாக சில சொல்லலாம், ஒரு ஆள் மறுஆள் கடைசி கட்டத்திலே சகோதர படுகொலை என்ற பாரு, ஒரு இயக்கம் இன்னொரு இயக்கத்தை அழிக்க வழிக்கிட்டு அழிந்தது யார்? எதிரி அல்ல, எதிரி அல்ல, நாம் தான் அழிந்தோம், நாம் தான் அழிந்தோம். அண்ணன் தம்பியை கொல்ல, தம்பி அண்ணனை கொல்ல, சி என்ன மாதிரியான போய் முடிந்த தெரியுமா? என்னென்று அதை நியாயப்படுத்த முடியும்? என்னென்று நியாயப்படுத்த முடியும்? பிரச்சனை இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கலாம். நாங்கள் யார்? மனிதர், புத்தி உள்ள மனிதர். எங்களுக்குள்ளே எங்களை தீர்வை காணணும். ஒரு குடும்பத்திலே பிரச்சனை வந்தால், கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை வந்தால், ரெண்டு பேரும் அடிபட்டால் அப்போ என்ன செய்யலாம்? புத்திசாலித்தனம் என்றால் கருத்து வேற்றுமைகள் இயற்கையானது. மனிதனுக்கிடையிலே கருத்து வேற்றுமை இயற்கையானது. அதை சுமூகமாக அடுத்தவர் தலையிடக்கும் முன்னமே நம்முடைய பிரச்சனை நாங்கள் தீர்த்து கொண்டால் அதுதான் சரி, அதுதான் வெற்றியாளர். மூன்றாம் பேர் வந்து தலையிட்டால் வெல்வது அவர்தான். அப்படித்தான் பல சங்கதிகளுக்கு நடந்து முடிந்தன. இவர் எங்களுக்கு எதிராக நம்மை காட்டி கொடுக்கிறார், அரசாங்கத்துக்கு காட்டி கொடுக்கிறார் என்றும் எட்டப்பர் பரம்பரை என்றும் அவரை கொலை செய்தார். ஈவிரக்கம், ஒரு உயிரை, ஒரு இளைஞனை உருவாக்குறதுக்கு அந்த பெற்றார் எவ்வளவு கனவை கண்டிருப்பார், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் அப்படி ஒரு பெண்ணை உருவாக்குற. நீங்கள் இரவில் ஒரு துப்பாக்கி குண்டில்லை, அவருடைய சரித்திரத்தையே முடித்து விட்டீர்கள். செத்தது எதிரி யார்? யார் செத்தது? உன்னுடைய உடன்பிறப்புகள், உன்னுடைய உடன்பிறப்புகள்.
யோசிக்க வேண்டாமா? பார்த்து பார்த்து அழுவேன். அவரை உடனே நியாயப்படுத்துவார்கள். அவரை துரோகி என்ற பட்டம் கொடுத்து அவர் என்ன செய்தாரோ எங்களுக்கு தெரியாது, அவருக்கும் தெரியாது. ஒரு சந்தேகத்தின் பேரில் எத்தனை உயிர்களை பழி வாங்கினார்கள், எத்தனை உயிர்களை பழி வாங்கினார்கள். கீழே எழுதி போட்டுள்ளார், துரோகி, ஏதோ ஒரு துரோகி பட்டம் கொடுத்து விட்டால் மக்கள் எல்லாரும் தெரிஞ்ச ஏதோ என்ன கம்பெடுத்தவன் எல்லாம் சண்டைக்காரன்ற மாதிரி அவர் சொன்னதை நியாயப்படுத்தி போட்டு போய்விடுவார்கள். என்ன நடந்தான்னு யாருக்கு தெரியும்? எத்தனை அப்பாவிகளை, எத்தனை புத்திஜீவிகளை, எத்தனை அறிவாளிகளை நாங்கள் இந்த மண்ணிலே கொன்று புதைத்துள்ளோம், கொன்று புதைத்துள்ளோம். உங்களுக்குள்ளே உள்ள பகைமைக்கு விலை போனவர்கள் அவர்கள், விலை போனவர்கள். அதை விட மிகவும் முக்கியமான என்ன தெரியுமா? இன்னும் ஒன்று நான் பார்த்து பார்த்து கவலைப்பட்டேன், பார்த்து பார்த்து கவலைப்பட்டேன். எத்தனையோ அரசாங்க காரியாலயங்களை இயங்க விடாமல் தடுத்தார்கள், இயங்க விடாமல் தடுத்தார்கள். ஏனென்று சொன்னால் இது அரசாங்கத்தின் அடையாளமா. ஆனால் அந்த காரியாலயம் இருக்கிற வேலை செய்கிற உத்தியோகத்தர் யாருக்காக பாடுபடுகிறார்கள்? அரசாங்கம் சம்பளம் கொடுக்குறது எங்களுக்காகத்தான் வேலை செய்கிறார்கள், எங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, எங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு, உமக்காக வாழ்வதற்கு தான் அந்த அரசாங்க உத்தியோகம், தமிழ் அரசாங்க உத்தியோகம் மேலே இருக்கு கந்தோட பூட்டி போட்டிருக்கிறார்கள். அவர் வீணே காலத்தை கழிக்கிறார்கள், சம்பளத்தை பெறுகிறார்கள், ஒரு பிரயோசனம் இல்லாமல். சி, தனக்குத்தானே தானே தலையில் மண்ணள்ளி போட்ட மாதிரி, சொந்த செலவில் சூனியம் செய்த மாதிரி அவர்கள் நிற்கின்றார்கள். அரசாங்கத்தின் நடவடிக்கையை நிப்பாட்டி விட்டோம் என்று. உண்மையாக நடந்தது அது அல்ல, நடந்தது அல்ல, நட்டமங்களுக்குத்தான், நட்டமங்களுக்குத்தான். எத்தனையோ காரியாலயங்கள் சொல்லி இன்ன நாளைக்கு பூட்டவனும் திறக்கப்படாது. நமக்கு நாமே வில்லங்கமாக வினையை தேடிக்கொண்டோம், வினையை தேடிக்கொண்டோம். அது மட்டுமில்லை, இருந்தால் போல திடீர்னு பார்த்தால் ஹர்த்தால், இன்றைக்கு ஹர்த்தால் என்று சொல்ல எனக்கு இதுவரையும் விளங்கவில்லை. அந்த ஹர்த்தால் என்றால் என்னவென்று இதுவரையும் எனக்கு விளங்கவில்லை. அன்றைக்கு கடை அடைப்பு, கந்தோர் திறக்கப்படாது, கடைகள் திறக்கப்படாது, ஆஸ்பத்திரி திறக்கப்படாது. ஆகும், அதே மாதிரி ஆஸ்பத்திரிக்கு அந்த பிரச்சனை இல்லையா நினைக்கிறேன், கட்டாயம் போகணும்னு அதை விட்டுருக்காரு. மற்ற அரசாங்க உத்தியோகம் காரியாலயங்களும் தனியார் கடைகளும் பொது சேவைகளும் நிறுத்தப்பட்டன. எவ்வளோ அதால் எங்களுக்கு நாங்கள் பட்ட நட்டம் எவ்வளோ, கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சமாக நான் பட்டோம். கடையை பூட்டி விட்டால் என்ன நடக்கும்? கடையை பூட்டி விட்டால் என்ன நடக்கும்? அங்கே இருக்கிற பொருட்களை விற்க முடியாது. தேவைக்கு ஆட்கள் வந்து கடையில் போவினா கடை பூட்டி கிடக்கு, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அரிசி வாங்கணும், கடை பூட்டி கிடக்கு, உள்ளே அரிசி கிடக்கு, நான் தேடு வாங்கி சின்ன வழி இல்லை, அந்த கடைக்காரன் விற்க முடியாது. வாழைப்பழம் வாழைக்குள்ள தூங்கும். 2 நாளாக சில 2-3 நாளாக கடை பூட்டி இருக்கும், வாழைப்பழம் அழுகி ஒன்றுமில்லாமல் போயிடும்.
கடதாசி, அதை காசு காப்பீச்சுக்கு போகும். ஐஸ்கிரீம் கடைக்காரன் ஐஸ்கிரீம் அது விற்க வழி இல்லாமல் கிடந்து உருகி பழுதாகி போயிருக்கு. எவ்வளவு நட்டங்களை சந்தித்தோம். யார் சந்தித்தோம்? எங்களுக்காக நாங்கள் ஒரு நன்மை செய்யவில்லை, எத்தனையோ தீமைகளை தான் செய்தார்கள். இப்போது எனக்கு ஒரு உண்மையான ஒரு நல்ல ஞாபகம் வந்தது. ஒரு தொழிலாளர், இப்போ உண்மையாக அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் இவர்கள் போராட்டம் நடத்தினான்னு வச்சுக்கொள்வோமே, ஒரு தொழிற்சாலை, சப்பாத்து தொழிற்சாலை ஜப்பானிலே போர்னாலே அழிவை கண்ட ஜப்பானை போல கணுகுண்டு போட்டு அதை போல விலை கொடுத்த நாடு உலகத்திலே எதுக்குமே கிடையாது. அப்படியான ஜப்பானிலே ஒரு தொழிற்சாலை உலகம் இந்த உலக யுத்தமெல்லாம் முடிஞ்ச அப்புறம் நடந்த சங்கதி நான் கேள்விப்பட்டது. தொழிற்சாலை, சப்பாத்து தொழிற்சாலை. அதிலே அந்த முதலாளிக்கும் அந்த தொழிலாளருக்கும் இடையில சில முரண்பாடு. அதை நான் நினைக்கிறேன் வச்சுக்கொள்ளுவேன், சம்பள பிரச்சனை வச்சுக்கொள்ளுவேன். அவர் கொடுக்குற கூலி போதாது, நிறைய சம்பாதிக்கின்றார், ஆனால் அவருக்கு கொடுத்த கூலி சம்பளம் ஊதியம் போதாது. அதுக்காக அவருடைய சங்கத்துக்குள்ளே எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு தீர்மானத்துக்கு வந்தார்கள். நாங்கள் வேலை நிறுத்தம் செய்வோம், வேலை நிறுத்தம் செய்வோம் என்று ஒரு சங்கங்களுக்குள்ள தொழிற்சங்கங்கள் இருக்குத்தான், அதில் கூட்டம் கூடி ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார். வார திங்கட்கிழமை வாங்கி நாங்கள் வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம். ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் வேலை நிறுத்தம் என்று பேர் தானே தவிர வேலை செய்வோம், வேலை செய்வோம். ஏன்னா அந்த முதலாளி எங்களால் பாதிக்கப்படக்கூடாது. நாங்கள் சம்பளத்தை கேட்டால் நாளைக்கு ஒரு சொல்லக்கூட நீங்கள் வேலை செய்தால் தானே உங்களுக்கு சம்பளத்தை கூடிய இருக்கும், நீங்கள் வேலை செய்யலை பின்ன உங்களுக்கு சம்பளம் தர கேட்க நியாயம் தானே. ஏன் அப்போ என்ன வேலை செய்யணும், ஆனால் வேலை நிறுத்தம். வேலை செய்வோம், ஆனால் வேலை நிறுத்தம். என்ன மாதிரி சப்பாத்து எல்லாருக்கும் ரெண்டு கால் தானே, ரெண்டு கால். அப்போ ஒரு கால் சப்பாத்தை மற்ற காலுக்கு போடணுமா? போடல. அது வலக்காலண்டா வலக்காலு தான், அடக்காலண்டா அடக்கால் சப்பாத்து தான் போடலாம். அவ என்ன செய்தார்கள் என்றால் ஒரு கால் சப்பாத்து தான் செய்தார்கள். வேலை நடக்குது, எல்லாரும் போகிறார்கள். காலம் விட்டு வந்தவங்க பின்னே நாள் மட்டும் வேலை செய்கிறார்கள். செய்கிறதெல்லாம் ஒரு கால் சப்பாத்து தான், வலக்காலண்டா வலக்கால் தான். ஒரு நாள் செய்தார், ரெண்டு நாள் செய்தார், ஒரு நாள் செய்தார், ஒரு மாதம் முத்தா செய்தார்கள். குவிஞ்சுவே கிடக்கு சப்பாத்து. அந்த ஃபேக்ட்ரியில் ஸ்டோருக்கு குவிஞ்சுவே கிடக்கு. ஒரு கால் சப்பாத்து தான் குவிஞ்சுவே கிடக்கு. யாருக்கு விற்க முடியும்? யார் இதை வாங்குவார்? பிரியோசனம் இல்லை, பிரியோசனம் இல்லை. அடிபணிந்தார் முதலாளி. அந்த அதிபர், அந்த முதற்குரிய முதலாளி அடிபணிந்து வந்தார். சரி, உங்களோட கோரிக்கையின்படி நான் சம்பளத்தை தரலாம் என்று இதுக்கு வந்த ஒரு ஒரு ஒற்றுமைக்கு ஒரு ஒரு முடிவுக்கு வந்தார்கள், தீர்வுக்கு வந்தார்கள். அப்போ அடுத்த நாள் இது என்ன நடக்குது? இப்போ போன இந்த ஒரு மாதம் முத்தா விலக்கால் சப்பாத்தி செய்தது, மறு குயிக்காக அடுத்த இடக்கால் சப்பாத்தையும் செய்தார்கள்.
முதலாளி நட்டப்படவில்லை, இவர்களும் மேலே வீட்டுக்கு சும்மா போய் எப்பொழுதை கழிக்கல, பிரியோசனமாக கொள்ள. எவ்வளோ புத்திசாலித்தனமான இலக்கம் தெரியுமா? அதே மாதிரி நீங்கள் கடையை பூட்டி, நீங்கள் கந்தூரை பூட்டி, நீங்கள் மாற்று நடவடிக்கை எடுத்திருக்கலாம் தானே, மாற்று நடவடிக்கை எடுத்திருக்கலாம் தானே. அதில் ஏதாவது மக்களுக்கு பாதிப்பில்லாத முறையில் நீங்கள் ஏதாவது சிந்திச்சு படித்தவ நீங்கள் தானே, ஏதாவது தீர்வை கண்டிருக்கலாம் தானே, தீர்வை கண்டிருக்கலாம். என்ன தீர்க்க நினைச்சால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று ஒன்று இல்லை. சொல்வார்கள், பூட்டு செய்யும் போது ஒரு பூட்டோ ஒரு கதவை பூட்டோ பூட்டை செய்யும்போது தனியாக பூட்டு செய்வதில்லை, ஒரு நாளும் தனியாக பூட்டு செய்வதில்லை, திறப்புடன் சேர்த்து தான் பூட்டு செய்வார்கள். திறப்பு இல்லாட்டில் அந்த பூட்டால் ஒரு பிரயோசனமும் இல்லை, ஒரு பிரயோஜனம். ஏன் மூளை வேணும், அந்த திறப்பை செய்கிறதுக்கு மூளை வேணும். நான் ஆச்சரியப்படுறேன், எத்தனையோ ஆயிரம் பூட்டுகள் இருக்குது, எத்தனையோ ஆயிரம் திறப்புகள் இருக்குது. இந்த எத்தனையோ ஆயிரம் திறப்பில் இந்த திறப்பை இன்னொரு பூட்டுக்கு திறக்க முடியாது. எவ்வளோ மூளை வேணும் தெரியுமா அப்படி செய்கிறது? அதே மாதிரி எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது, தீர்வு இருக்குது. தீர்வை நீங்கள் தான் தேடி போவோம், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்படியான தீர்வை காண்பதன் மூலம் நாங்கள் எங்களோட கோரிக்கை, எங்களோட போராட்டத்தை வெல்ல முடியும். மூளையை பாவிச்சு எங்களோட உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம், எங்களோட லாபங்களை, எங்களோட வருமானத்தை தவிர்த்திருக்கலாம், தொழில் இல்லாமல் போகிறத தவிர்த்திருக்கலாம். எத்தனையோ சங்கதிகளை தவிர்ந்து எங்களுக்குள்ள ஏற்பட்ட ஒற்றுமை அடம்பன் கொடியும் திரண்டால் முடுக்கும். உங்கள் எல்லா இயக்கங்களும் ஒன்றுபட்டிருந்தால் இப்போவோ எங்களோட பிரச்சனையை ஓரளவாக்க நான் தீர்த்திருக்கலாம். அப்போ மட்டுமா? இப்பவும் தான், இப்பவும் தான். அப்போ இளைஞர்கள் தங்களுக்கு சண்டை பிடிச்சாங்க, தங்களுக்கு வெட்டி குத்துப்பட்டாங்க, சுடுபட்டாங்க, சித்தாங்க. வயது போன இன்றைக்கு எங்களுடைய ஆட்கள், எங்களோட கட்சிக்காரர், கூட்டமைப்புக்காரர், தமிழக கட்சிக்காரர், என்ன இது என்னன்னு சொல்ற, யார் போட்ட சாபம் ஐயா? ஏன் இப்படி போகிறீங்க? ஏன் இப்படி எங்களை உழைக்கிறீங்க? உங்களுக்கு உங்களோட தலையில மண் பண்ணி எப்போதான் எங்களுக்கு தீர்வு வருமாண்டு எந்த காலம் யாரு தான் முடியவில்லை, முடியவில்லை. யா ராமன் வந்தா என்ன, ராவணன் வந்தா என்ன, நாங்கள் அழுது கொண்டு தான் இருக்கிறோம். அனுரா வந்தாலும் சரிதான், அந்த கொள்ளை கூட்டம் குடும்பத்தோட ஆண்டாங்களே அவங்க எல்லாம் எங்களுக்கு இன்னுமே முடியாது. சொல்வார்கள், உலகத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் சிலது இருக்குத்தான் செய்கின்றதுண்டு. இப்போ நான் தீர்வுன்னு சொன்னேன், தீர்க்க முடியாத பிரச்சனை. ஏன் கணக்க போகிறீங்க? கடவுள் இருக்கா? கடவுளுக்கு யாருக்கு தெரியும்? காட்டுங்கோ. ஆனாலும் எங்கேயோ இருட்டுக்கு இருந்து ஒழிச்சு கடவுள் உலகத்தை இயக்கி கொண்டு தான் இருக்கின்றார். அதுதான் பதில், அதுதான் பதில். நம்பினா கடவுள் இருக்குது, நம்பாதவங்க கடவுள் இல்லை. அந்த இது பல தகவல்களுடன் இப்படி உங்கள் முன்னால் என்னுடைய வேதனைகளை பகிர்ந்து கொள்கிறேன். இதிலெல்லாம் நீங்கள் கண்டு வந்த பாடங்கள், நான் மட்டும் இல்லை, நாங்கள் எல்லோரும் எங்களுடைய இருக்கிற எல்லோரும் கண்டு பட்டு அனுபவித்து ஆத்தா கொடுமையில் தான் இந்த நாட்டில் வந்திருக்கிறோம், இந்த நாட்டில் வந்திருக்கிறோம்.
இனி என்னத்தை தான் சொல்வது, இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். இன்னும் ஒரு பொழுதில் மீண்டும் காண்போம், மீண்டும் காண்போம். எனக்கு ஆதரவளியுங்கள். இது இடைக்காடன். நன்றி, வணக்கம்.